Hi friends, welcome to Mom's vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்து மாவு கஞ்சி என்னெல்லாம் போட்டு நம்ம சத்து மாவு கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணலாம், ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். சிறுதானியங்களை ஒரு ஒரு நாளைக்கு நம்ம பண்ணோம்னா நம்ம அதை வந்து கஷ்டப்படுவோம். ஒரு ஒரு நாளைக்கு அது பண்ணும்போது டேஸ்ட்டும் சரியாக இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சத்து மாவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ணலாம். எல்லா 21 இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 1/2 kg வந்து கேழ்வரகு, அப்புறம் சம்பா கோதுமை 1/2 kg, அப்புறமா புட்டரிசி 1/2 kg, இது கருப்பு கவுனி அரிசி 1/2 kg, கம்பு 1/2 kg, கருப்பு உளுந்து 1/2 kg, பாதாம் வந்து 1/4 கிலோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரகு, தெனை, சாமை, குதிரைவாலி எல்லாமே 1/2 1/2 kg எடுத்துட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உடச்சக்கடலை 1/4 கிலோ, பார்லி 1/4 கிலோ, பச்சை பயிர் 1/4 கிலோ, வெள்ளை சோளம் 1/4 கிலோ, கொண்டக்கடலை 1/4 கிலோ, வேர்க்கடலை 1/4 கிலோ, சோயா 1/4 கிலோ, அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு. இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து கொள்ளு மறந்துட்டேன், அது ஃபைனலாக அதையும் வறுத்து போட்டுட்டேன். வாங்க எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கும்போது லேசாக வந்து படப்படன்னு வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வறுத்து நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு. இப்போ வந்து என்னென்னா இந்த மாதிரி நம்ம எல்லா சிறுதானியங்களையும் வறுத்து வச்சுட்டு நம்ம பண்ணிட்டோம்னா காலையில் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடாம கிளம்புறாங்க அந்த மாதிரினா கூட டக்குன்னு நம்ம கஞ்சியாவோ இல்லை வந்து தோசையாவோ இல்லை அதுக்கப்புறம் அவங்களுக்கு இனிப்பு தோசை பிடிக்கும்னா இனிப்பு தோசை அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இது கருப்பு உளுந்து. அதுக்கப்புறமேல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது உப்பு போட்டு சாப்பிட்ணும்னு நினைக்கிறவங்க உப்பு போட்டு சாப்பிட்லாம். இது வந்து புட்டரிசி உப்பு போட்டு நம்ம வந்து கஞ்சி மாதிரி சாப்பிட்லாம், களி மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு நம்ம களி மாதிரி கிண்டி அதை நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கலாம். இது கருப்பு கவுனி அரிசி எல்லாமே லேசாக வறுத்துட்டு படபடன்னு வரும். அந்த சமயத்தில் வந்து நம்ம எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நல்லா ஆற வச்சு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காவும் சுக்கும் வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாதி வந்து உப்பு போட்டு சாப்பிடும்போது அந்த ஏலக்காவும் இந்த சுக்கும் வந்து போட்டால் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதை என்ன பண்ணால் தனியாக நான் மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு ரெண்டு இதுவாக பிரிச்சுக்கிட்டேன். பாதி வந்து உப்பு போட்டு கஞ்சி பண்ணுறதுக்கும், பாதி வந்து இனிப்பு போட்டு பண்ணுறதுக்கும். அப்போ அந்த இனிப்பு போட்டு பண்ணுறதுல வந்து சுக்கும் அந்த ஏலக்காவும் போட்டுக்கலாம். இதுலேயும் போட்டுக்கலாம். கஞ்சி உப்பு போடுறதுலையும் பிடிக்காதுன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாவு நல்லா மிஷினில் அரைச்சிட்டு வந்து நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் யாராலையும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியல, உங்களுக்கு ஏதாவது இந்த சத்து மாவு கஞ்சி தேவைப்பட்டது, பவுடர் தேவைப்பட்டது அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நான் வந்து இப்போ வந்து இது வந்து 1/4 kg 1/4 கிலோலேருந்து வந்து பேக்கிங் பண்ணி நான் சேல் பண்ணுறேன். வேணுன்றவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாம்ஸ் vlog subscribe பண்ணுங்கள். இந்த சத்து மாவு கஞ்சி பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எனர்ஜியாகவும் இருக்கும் இந்த கஞ்சி குடிக்கும்போது. நீங்களும் ஒரு முறை இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக நம்ம வந்து இப்போ புல் ஆட் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.